நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று உன்னை ஏசுபவர்கள் நீ வெற்றி பெற்ற பிறகு விடாமுயற்சி என்று பேசுவார்கள். யாருடைய விமர்சனங்களையும் காதில் வாங்காமல் உன் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து முன்னேறு. இன்னும் நேரம் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே மிகப்பெரிய முட்டாள் என்பதை தெரிந்து கொள். உன் கையில் இருக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்விகளிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும். வெற்றியின் வாசற்படிக்கு உயிரற்ற மீன்தான் தண்ணீர் போகும் பாதையில் போய்க் கொண்டிருக்கும். உயிருள்ள மீன்தான் நீரின் பாதையை எதிர்த்து எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் கடவுள் உனக்கு கொடுத்திருப்பது வாழ்க்கை என்னும் கடலில் எதிர்நீச்சல் போடத்தான். தண்ணீர் போகும் பாதையிலேயே போவதற்காக அல்ல. இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிட முயற்சி இல்லாதவனை மூச்சுக்காற்று கூட தேடி வராது என்பதை தெரிந்து கொள். ஒருவன் அடைந்தவற்றைக் கண்டு பொறாமைப்படாதே. அதற்காக அவன் இழந்தவைகளை நீ அறிந்தால் அதை அடையும் ஆசையே உனக்கு அழிந்து கூட போகலாம். விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே வாழ்வின் உண்மையான பெருமை. நீரில் போய்க் கொண்டிருக்கும் படகை காற்று அலைக்கழிப்பது போல ஆசை நோக்கி பின்தொடரும் மனதும் அலைக்கழிக்கப்படுகிறது. அது மனிதனின் விவேகத்தை அழித்து விடுகிறது. மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பலவீனங்களை கண்டுபிடியுங்கள். உங்கள் பலவீனம் என்ன என்பதை நீங்களே உணரும் போது நீங்கள் மேலும் வலிமை அடைகிறீர்கள். எந்த சூழ்நிலையாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். அந்த நம்பிக்கைதான் வாழ்வில் உன்னை முன்னேற வைக்கும். தோல்விகளுக்காக வருந்தாதீர்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டியதுதான் என்பதை நினைவில் வையுங்கள். இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வை. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் நாளை உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்ப வருவதில்லை. நேரத்தை வீணடிக்காமல் எப்போதும் தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யுங்கள். ஆயிரம் துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இரு. உனக்கு வரும் துன்பங்கள் என்பவை மேகமூட்டங்களைப் போல தற்காலிகமானவைதான். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு உங்களின் முகத்தை காட்டுங்கள். ஒருபோதும் உங்கள் புறமுதுகை காட்டாதீர்கள். வாய்ப்புகள் எப்பொழுதும் மிகவும் மென்மையாகத்தான் நம் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நமது பொறுப்பு. எல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பவன் எதுவும் இல்லாமல் போனால் இறந்து போவான். எதுவுமே இல்லை என்றாலும் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவன் எதை இழந்தாலும் திரும்பவும் எல்லாவற்றையும் பெற்று விடுவான். தனியாக இருக்கும் போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும் போது வார்த்தையிலும் கவனம் தேவை. தனியாக இருக்கும் போது எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுதான் நம் வாழ்வை உயர்த்தவோ வீழ்த்தவோ செய்யும். கூட்டத்தில் இருக்கும் போது நாம் பேசுகின்ற வார்த்தையோ அல்லது மௌனமோ தான் நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும்.
மாற்றத்தை நினைத்து பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறந்த ஒன்றை அடைவீர்கள். மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லுங்கள். மாற்றங்களுக்காக பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளாதீர்கள். தோல்வி வரும்போது உன் காதுகளை மூடிக்கொள். இல்லையென்றால் தோல்வி தரும் வழியை விட உன்னை சுற்றி இருப்பவர்களின் கேலியும் கிண்டலும் உனக்கு அதிக வலியை தந்துவிடும். வெற்றி வரும்போது உன் மனதை மூடிக்கொள். இல்லை என்றால் வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதை உன்னை மீண்டும் பழைய இடத்திற்கே அழைத்துச் சென்றுவிடும். இந்த உலகத்தில் மனிதர்கள் இரண்டு வகைதான். இயற்கையாகவே எல்லா திறமைகளோடும் பிறந்து வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் ஒரு வகை. தனக்கான திறமைகளை தானே உருவாக்கி கொண்டு வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் மற்றொரு வகை. இந்த உலகில் இயற்கையாகவே திறமைகளோடு இருப்பவர்களை விட தனக்கான திறமைகளை தானே வளர்த்து கொண்டு உயரத்திற்கு வருபவர்கள் தான் மிகவும் அதிகம். அதனால் உங்களால் எதுவும் முடியாது, இது எனக்கு வராது என்று எதையும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களை உருவாக்க உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் மிகப்பெரிய பலவீனம் விட்டுக் கொடுப்பதுதான். ஆம், தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டுக் கொடுப்பது வெற்றி பெறுவதற்கான உறுதியான வழி. எப்போதும் இன்னொரு முறை முயற்சிப்பதுதான். ஒரு இலக்கை நோக்கி செல்லும் போது தோல்விகள் வரலாம். ஆனால் தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்காத வரை அது இறுதி தோல்வி அல்ல. ஒவ்வொரு முறையும் மீண்டும் முயற்சி செய்வதுதான் உங்களை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும். மனம் தளரும் போதெல்லாம் இன்னும் ஒரு முறை முயற்சிப்போம் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழ வேண்டும். ஒரு முயற்சி நிறுத்தப்படும் போது அது தோல்வியாகிறது. அதுவே தொடரப்படும் போதுதான் வெற்றியாகிறது. எது நடந்தாலும் முயற்சியை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதீர்கள். நீங்கள் விரும்பியதை செய்ய தடைகள் என்று இங்கு எதுவும் இல்லை. உங்கள் வயதையோ சூழ்நிலையையோ ஒரு தடையாக நினைக்காதீர்கள். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ, எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை தொடங்க இப்போதே சரியான நேரம். லட்சியங்களுக்கு வயதோ சூழ்நிலையோ ஒரு தடையே இல்லை. வெற்றி என்பது சிறிய முயற்சிகளின் தொகுப்பே. அவை தினமும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட வேண்டும். பெரிய வெற்றிகள் ஒரே நாளில் கிடைத்து விடுவதில்லை. தினசரி நாம் செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள், கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை ஒன்று சேர்ந்துதான் பெரிய சாதனையாக மாறும். தினமும் ஒரு மணி நேரம் படிக்கும் பழக்கம்தான் ஒரு பெரிய தேர்வை எதிர்கொண்டு வெற்றி அடைய உதவும். ஒளியை காண இருளை கடந்துதான் ஆக வேண்டும். வெற்றி என்பது எப்போதும் வெளிச்சமான பாதையிலேயே இருப்பதில்லை. சவால்கள், சோதனைகள், தோல்விகள் போன்ற இருண்ட காலகட்டங்களை நீங்கள் கடந்து வந்தால்தான் வெற்றியின் ஒளியை காண முடியும். இருள் என்பது ஒரு தற்காலிக நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலத்தை நம்புங்கள், பலவீனத்தை அல்ல. உங்கள் பலங்களை அறிந்து அவற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலம் உங்களுடைய எல்லா பலவீனங்களையும் வென்றுவிடலாம். நீங்களேதான் உங்கள் எல்லைகளை உருவாக்குகிறீர்கள். பெரும்பாலான சமயங்களில் உங்கள் திறமையை சுருக்கி போடுவது மற்றவர்கள் அல்ல, நீங்களேதான்.
என்னால் முடியாது என்ற எண்ணம் உங்கள் சாத்திய கூறுகளை கட்டுப்படுத்தும் ஒரு சுவர். உங்கள் மனதின் தடைகளை இப்போதே உடைத்தெறியுங்கள். நம்பிக்கையுடன் ஒரு அடி எடுத்து வையுங்கள். முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டியதில்லை. முதல் படியை பார்ப்பது மட்டுமே போதுமானது. பெரிய இலக்குகளை பார்க்கும் போது சில சமயங்களில் பிரமிப்பு ஏற்படலாம். நம்மால் முடியுமா என்ற சந்தேகம் கூட வரலாம். ஆனால் நீங்கள் முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வைத்துவிட்டால் அடுத்தபடி தானாகவே தெரியும். முழு பாதையையும் பார்க்காமல் தற்போதைய அடியில் கவனம் செலுத்துங்கள். வெற்றி என்பது சந்தோஷத்தின் திறவுகோல் அல்ல. சந்தோஷமே வெற்றியின் திறவுகோல். நீங்கள் செய்வதை நேசித்து செய்தால், நீங்கள் செய்வதை சந்தோஷமாக செய்தால் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். பெரும்பாலும் நான் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யும் வேலையை நேசித்து அதில் மகிழ்ச்சியை கண்டால் வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு விருப்பமானதை செய்வதன் மூலம் கிடைக்கும் ஆனந்தம் வெற்றியை எளிதாக்கும். நீங்கள் தொடங்கும் வரை நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. நீங்கள் தொடங்குவதுதான் முக்கியம். உங்கள் ஆரம்ப புள்ளி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்க வேண்டும். முதல் அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் போதுதான் உண்மையான முன்னேற்றம் ஏற்படும். கடின உழைப்புக்கான மாற்று இல்லவே இல்லை. குறுக்கு வழிகள் அல்லது அதிர்ஷ்டம் என்பது தற்காலிகமானவை. உண்மையான மற்றும் நீடித்த வெற்றிக்கு கடுமையான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் எவ்வளவு உழைக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். விழும்போதுதான் நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்கிறீர்கள். சரியாக செய்யும் போது அல்ல. தோல்விகள் உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தரும் சிறந்த ஆசிரியர்கள். நீங்கள் தவறு செய்யும் போதுதான் எங்கு மேம்படுத்த வேண்டும், எப்படி வித்தியாசமாக செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். தோல்விகளை பார்த்து பயப்படாமல் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் உங்களுக்கே தெரியாமல் கடின உழைப்பின் உருவத்தில் தான் வரும். ஒரு பெரிய வாய்ப்பு என்பது திடீரென கிடைப்பதில்லை. அது கடினமான வேலை, சவாலான திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகளின் வடிவில் தான் வரும். கடின உழைப்பு தேவைப்படும் சந்தர்ப்பங்களை அடையாளம் கண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதனை என்பது முதலில் நம் மனதில் தான் உருவாகிறது. எந்த ஒரு பெரிய சாதனையும் முதலில் ஒரு யோசனையாக, ஒரு கனவாக நம் மனதில் உருவாவதுதான். நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை உங்கள் மனதில் தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் செயல்களுக்கு அச்சாணி. மாற்றத்திற்கான ரகசியம் உங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் பழையதோடு போராடுவதில் செலவிடாமல் புதியதை கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துவதே ஆகும். நீங்கள் மாற விரும்பினால் கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்மறை பழக்கங்களை பற்றி வருந்தி நேரத்தை வீணாக்காதீர்கள். அதற்கு பதிலாக புதிய நேர்மறையான பழக்கங்களை உருவாக்கவும் புதிய சிந்தனைகளை வளர்க்கவும் உங்கள் சக்தியை செலவிடுங்கள். எப்போதும் நம்புங்கள், ஒரு அற்புதமான விஷயம் நடக்கவிருக்கிறது என்று. நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களுக்குள் ஒரு வலுவான ஆற்றலை உருவாக்கும்.
உங்களுக்காக ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கிறது என்று நம்புவது எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கூட உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி உருவாக்க சிறந்த வழி அதை நீங்களே உருவாக்குவதுதான். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் தான் உள்ளது. அது தானாகவே வந்துவிடாது. நீங்கள் இன்று செய்யும் தேர்வுகள், எடுக்கும் முயற்சிகள், மேற்கொள்ளும் செயல்கள் இவைதான் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்கள் கனவுகளை யாராவது கேலி செய்தால் அதை உங்களால் அடைய முடியாது என்று அர்த்தம் அல்ல. அதை அடைய முயற்சி செய்யாதவர்கள் என்று அர்த்தம். உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை மற்றவர்கள் கேலி செய்யலாம், சாத்தியமில்லை என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்மறை கருத்துக்களை புறக்கணித்து விடுங்கள். பெரிய கனவுகளை காணும் தைரியமில்லாதவர்கள் தான் அவற்றை கேலி செய்வார்கள். நேற்று என்பது வரலாறு, நாளை என்பது ஒரு மர்மம், இன்று என்பது ஒரு பரிசு. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதோ எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பதோ இன்றைய பொன்னான நேரத்தை வீணாக்கிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் இன்று மட்டும்தான் உங்கள் கைகளில் இருக்கிறது. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதீர்கள். ஒருவர் செய்கின்ற செயல்களால் மற்றவர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள் என்றால் நீங்களும் அதையே செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் உங்கள் காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிச்சயம் உங்களையும் ஒரு நாள் இந்த உலகம் திரும்பி பார்க்கும். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். எதை இழந்தாலும் வருந்தாதீர்கள். இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்த வேண்டுமென்றால் நம் வாழ்நாள் போதாது. இருப்பதை கொண்டு முன்னேறி செல்லுங்கள். அப்போது நீங்கள் இழந்ததையும் திரும்ப பெறுவீர்கள். உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என்று உணர்ந்தவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாகத்தான் இருக்கும். எந்த நிலையிலும் நீ தைரியமாக முன்னேறி செல். நடப்பதெல்லாம் தவறாகவே இருக்கிறது என்று கலங்காதே. நடந்து முடிந்த செயல்கள் எதையும் நீயாக சரி செய்ய முடியாதுதான். ஆனால் உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் உன்னால் சரி செய்து கொள்ள முடியும். அது உன் எதிர்காலத்தையே நீ விரும்பியபடி மாற்றி அமைக்கும். நீங்கள் இன்னும் வெற்றி அடையாமல் இருப்பதற்கு இந்த மூன்று விஷயங்கள் கூட காரணமாக இருக்கலாம். உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருப்பது. தோல்விகள் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லாமல் அந்த தோல்விகளுக்கு அடுத்தவர்களை காரணம் சொல்வது, உங்களை காயப்படுத்தியவர்களையும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைப்பவர்களையும் பழிவாங்க வேண்டும் என்று அதற்காக உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பது. இவற்றை தவிர்த்து விட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைவதையும் தவிர்த்து விடலாம். இங்கு வெற்றி பெறும் யாரும் அந்த வெற்றிக்கு மற்றவர்கள்தான் காரணம் என்று சொல்வதில்லை. அந்த வெற்றிக்கு அவர்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே காரணம் என்று நினைக்கிறார்கள். அதில் தவறில்லைதான். ஆனால் தோல்வி அடைந்தால் மட்டும் அந்த தோல்விக்கு மற்றவர்களை காரணம் காட்டுவதும் தன் குறைகளை உணராமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு. தன் தோல்விகளுக்கு மற்றவர்களை காரணம் சொல்லிக் கொண்டிருப்பவன் கடைசி வரை வெற்றி அடையவே முடியாது.
தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு தன்னை மெருகேற்றுபவனே மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறான். உன்னால் முடியும் என்று நீயே நம்பும் போதுதான் நீ எடுக்கும் முயற்சிகள் உன்னை வெற்றிக்கு மிக அருகில் அழைத்துச் செல்கிறது. உன் தொடர் உழைப்பும் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறியும் தான் உன்னை வெற்றியை எட்டி பிடிக்க வைக்கிறது. எல்லோருக்கும் எப்போதுமே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த உலகில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. நாம் நம்முடைய பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. தீர்வுகளை தேடி நாம் தான் நகர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீங்கள் பின்னோக்கி செல்கிறீர்கள், தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றெல்லாம் அர்த்தமல்ல. நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் மூலம்தான் வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல் எதுவும் நடக்கவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படவோ சோர்ந்து போகவோ கூடாது. வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு பிடிக்கவும் பழகிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திற்கெல்லாம் உங்களை அழைத்துச் செல்லும். ஆனால் இறுதியில் அது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை உங்களுக்கு பெற்றுத் தராமல் விடாது. உங்கள் மனதை உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொள்ளும் ஒன்றில் மட்டும் நிலைநிறுத்துங்கள். மனதை எங்கெங்கோ அலைப்பாய விட்டு வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அலைப்பாயும் மனதால் எந்த லட்சியத்தையும் அடைய முடியாது. இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற ஒரே ஒருவரால் மட்டும்தான் முடியும். அது வேறு யாரும் இல்லை, அது நீங்கள்தான். ஒரு உறவை நீ இழந்து விட்டாலும் அதை திரும்ப பெற்றுவிட முடியும். எத்தனை கோடி பணத்தையும் செல்வத்தையும் இழந்தாலும் மீண்டும் அதை பெற்றுவிட முடியும். உன் உடல் ஆரோக்கியத்தையே இழந்துவிட்டாலும் மீண்டும் அதை போராடி பெற்றுவிட முடியும். ஆனால் நீ வீணாக கழிக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ தலைக்கீழாக நின்று தவம் இருந்தாலும் திரும்ப பெறவே முடியாது. நேரத்தை விட விலை உயர்ந்தது இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. அது எல்லோருக்கும் தடையில்லாமல் எளிதாக கிடைத்து விடுவதால் தானோ என்னவோ அதன் மதிப்பை இங்கு பலரும் உணர்வதே இல்லை. நேரத்தின் மதிப்பை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்காமல் விடுவதில்லை. நேரத்தின் மதிப்பை உணராமல் வீணடிப்பவர்களை வாழ்க்கை தோற்கடிக்காமல் விடப்போவதும் இல்லை. இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தில் ஒரு துளியை கூட வீணடித்து விடாதீர்கள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போதுதான் நாம் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்களும் நங்குரம் போட்டது போல் உங்கள் வாழ்வின் நடுவில் வந்து அமர்ந்துவிடும். வாழ்க்கையில் பயந்து பயந்து நாம் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகுங்கள். என்றேனும் ஒரு நாள் நமக்கு மரணம் நேரப்போவதை நாம் எதை செய்தும் தடுக்க முடியாது எனும்போது கற்களைப் போலவும் மரக்கட்டைகளைப் போலவும் செத்து மடிவதே சிறந்த வாழ்க்கை. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் மரக்கட்டைகளைப் போலிருந்து இரண்டொரு நாட்கள் அதிகமாக வாழ்வதை விட ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு அதை அடைவதற்காக நம்மை வருத்திக் கொண்டும் பல போராட்டங்களை எதிர்கொண்டும் வாழ்வது மேலானதுதான். தான் எதற்கும் பயனற்றவன் என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கும் ஒருவனால் வாழ்வில் எந்த முன்னேற்றங்களையும் அடைய முடியாது. தான் வேதனைக்குரியவன், கீழானவன், எதற்கும் பயனற்றவன் என்று இரவும் பகலும் நினைத்துக் கொண்டிருந்தால் அவன் ஒன்றுக்கும் பயனில்லாதவனாகத்தான் மாறிவிடுவான். வாழ்க்கை என்பது பலருக்கும் துன்ப பள்ளியாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் விடாமுயற்சி கொண்டவர்களுக்கும் தன்னம்பிக்கை கொண்டவர்களுக்கும் பயிற்சி பள்ளியாக இருக்கிறது.
நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை எதிர்கொண்டு ஜெயிக்க உங்கள் தன்னம்பிக்கையால் மட்டுமே முடியும். நம் உருவம் என்பது பெற்றோர் நமக்கு கொடுத்த அடையாளம். ஒழுக்கம் என்பது நம்முடைய அடையாளத்திற்கு நாமே கொடுக்கும் உருவம். நல்ல ஒழுக்கம்தான் ஒருவரை வாழ்வில் மேன்மை அடைய செய்யும். எந்த விமர்சனங்களையும் கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தெரு நாய்களின் எல்லை என்பது அந்த தெருவின் முடிவு வரை மட்டும்தான். எத்தனை நாய்கள் உங்களை சுற்றி வளைத்தாலும் அவற்றை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல பழகுங்கள். சிங்கங்கள் நாய்களை பார்த்து பயந்து ஓடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றியை விட தோல்விக்குதான் பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். வெற்றி வந்தால் பெற்றுக்கொள்ளுங்கள், தோல்வி வந்தால் கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு. அதேபோல் நீங்கள் எப்படிப்பட்ட சிறந்த மனிதராக இருந்தாலும் உங்களுக்கும் விமர்சனங்கள் உண்டு. விமர்சனங்களை எதிர்கொள்ளாமல் எந்த ஏற்றங்களையும் எந்த மாற்றங்களையும் அடைய முடியாது. உறங்கியது போதும், எழுந்திருங்கள். உங்கள் இலக்கை அடைவதற்காக ஓயாமல் உழைத்திடுங்கள். சோர்வுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையையே இன்னும் எத்தனை நாளைக்கு வாழலாம் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்து விட்டீர்கள். நீங்களும் இந்த உலகில் வாழ்ந்தீர்கள் என்பதற்கான ஏதேனும் ஒரு அடையாளத்தை விட்டு செல்லுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பின்னால் பார்க்க வேண்டாம், முன்னோக்கி செல்லுங்கள். எல்லையற்ற சக்தியும் எல்லையற்ற ஊக்கமும் எல்லையற்ற தைரியமும் எல்லையற்ற பொறுமையும் நமக்கு வேண்டும். அப்போதுதான் மகத்தான காரியங்களை சாதிக்க முடியும். உங்களிடம் நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு முன்னேறி செல்லுங்கள்.